ஸமஸ்த ஜனனீம் அப்படின்னு சொல்றாரு இல்லையோ, அந்த குழந்தைகளை சிருஷ்டிக்கிறவரும் அவர்தான், குழந்தைகளுக்கு ஞானத்தை கொடுக்கிறவரும் அவர்தான், அப்புறம் குழந்தைகளுக்கு பேச்சு கொடுக்கிறவரும் அவர்தான், குழந்தைகளுக்கு மூச்சு கொடுக்கிறவரும் அவர்தான். அதனால மூச்சு வரணும், பேச்சு வரணும், ஞானம் வரணும், இதெல்லாம் கூடி இருந்தால் தான் சிருஷ்டி. இது மொத்தத்தையும் லக்ஷ்மி தேவி நாச்சியார் சிருஷ்டி பண்ணும்போதே பண்றார். இதை வந்து வேதத்துல வந்து அழகா ஒரு விஷயம் இருக்கு. வேதத்துல சீமந்தம் முதல்ல பண்றோமோ இல்லையோ, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியாக சீமந்தம்னு ஒரு சம்ஸ்காரம் உண்டு. அது வந்து 4வது மாசமோ 6வது மாசமோ 8வது மாசமோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சீமந்தோன்னயனம் பிரதமே கர்ப்பே சதுர்த்தே மாசி அப்படின்னு சூத்திரம். அதில் 4 இல்லை 6 8 சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவார்கள். அதில் வந்து ஹோமங்கள்லாம் உண்டு. சீமந்தத்துக்குன்னு தனி ஹோமங்கள், அது மாதிரி பும்சுவனம் உண்டு, அதுக்கும் ஹோமங்கள் உண்டு. அந்த ஹோமங்கள்ல தாத்தா அப்படின்னு ஆரம்பிச்சு தேவதைகள்லாம் இருக்கா. இந்த 5 தேவதைகளும் தான், 5 தேவதைகள்வா, இந்த 5 தேவதைகளும் தான் குழந்தைய வந்து நன்னா இந்த உயிரோடு கூட அழகாக இந்த குழந்தையை கொடுக்கிறவர்கள் 5 தேவதைகள். தாத்தா அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் ராக்கா அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் சினிவாலி அப்படின்னு ஒருத்தர். ராத்தே ராகா பிரசினி வாலி ஜனேதி பிரஜா ஸ்வேவ பிரஜாதாசு குஹ்வா வாச்சந்ததாதி. அப்புறம் குஹ்வா அப்படின்னு ஒருத்தர், அனுமிதி அப்படின்னு ஒருத்தர், 5 பேர். தாத்தா, அனுமிதி, இந்த மாதிரி ஆரம்பிச்சு 5 தேவதைகள். இல்ல அனுமிதி, ராக்கா, குஹ்வா இதெல்லாம் வந்து பெண் ஸ்திரீ தெய்வதைகள். இவெல்லாம் அந்த குழந்தைக்கு இவாதான் வந்து உயிர், பேச்சு, மூச்சு எல்லாம் கொடுக்குறாளாம். அதை அழகா வேதத்திலே சொல்றதுக்கு பிரதமம் தாத்தாரம் கரோதி மிதுனி ஏவதேன கரோதி அன்வேவாஸ்வா அனுமதிர்மன்யதே. முதல்ல தாத்தாவானவர் தான் அந்த சிருஷ்டிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றார். அப்போ அனுமதிங்கிறவர் அதுக்கு அனுமதி கொடுத்து அவர் வந்து அம்மா அப்பா 2 பேருக்குமாக குழந்தையை பிறப்பதற்கு அவர் அனுமதி பண்றார். ராத்தே ராகா, ராக்கான்னு ஒருத்தர் தான் குழந்தைக்கு இது கொடுக்க உயிர் கொடுக்கிறார். பிரசினி வாலி ஜனேதி, சினி வாலிங்கிறவர் குழந்தையை பிறக்க வைக்கிறார். பிரஜா ஸ்வேவ பிரஜாதாசு குஹ்வா வாச்சந்ததாதி, குஹ்வான்னு ஒருத்தர், அவர் தான் வாக்கெல்லாம் கொடுக்கிறார், பேச்சு கொடுக்கிறார், ஞானம் கொடுக்கிறார். இப்படி எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி 5 தேவதைகள், பிரதானமாயும் ஸ்திரீ தேவதைகள். சீமந்தத்துல ஹோமங்கள்லாம் வந்து இந்த தாத்தா தாத்தா ததாத்தனோ ரீமீசானோ ஜெகதஸ்பதி தன பூர்ணே ஆவணத்துன்னு இந்த மாதிரி ஆரம்பிச்சுதான் மந்திரம். தாத்தாலேருந்து ஆரம்பிச்சுதான் சீமந்தத்துல மந்திரங்கள்லாம். பும்சவனத்திலே அதே மந்திரம் தான். இந்த மாதிரியாக ஏற்பாடெல்லாம் அழகா இருக்கு. இதுக்கு சொல்ல வந்த விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த 5 பேர் இருக்காள்யோ தேவிகாக, இந்த 5 பேரும் லக்ஷ்மி பிராட்டியாருடைய அம்சமா.
அம்சம்னா என்ன கேட்டா தன்னுடைய சக்தியை ஏதோ கொடுத்து வச்சிருக்காரு அவகிட்ட. நீங்க எனக்கு பதிலாக நீங்க இந்த மாதிரி எல்லாம் இந்த குழந்தையை பிறக்கிறதுக்கான ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணி குழந்தைகளை பிறக்க வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு லக்ஷ்மி பிராட்டியார் தான். அதனால உண்மையே தாயாருடைய அம்சமானவர்கள் இவர்கள்லாம். அப்படி பார்த்தா நான் சகல ஜனங்களையும் சகல குழந்தைகளையும் சிருஷ்டிக்கிறவரும் லக்ஷ்மி தேவி தான். அது மாதிரி ஞானமோ பேச்சோ இதெல்லாம் கொடுக்கறவரும் லக்ஷ்மி தேவி தான். பால்ங்கிற ஆகாரம் கொடுக்கறவரும் லக்ஷ்மி, எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்றவர் அவர் தான். அதனால வேதத்தினுடைய ரீதியில பார்த்தான்னா இது எல்லாமே பிராட்டியாருடைய பெருமையாகத்தான் நாம்.